Hello friends, welcome to Udhayavani channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான கிரேவி தான் பார்க்க போகிறோம். ஸோ சோயாவை வச்சு எப்படி சூப்பரான கிரேவி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ஒயிட் ரைஸ்க்கு, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி நல்லா இந்த மாதிரி கொதிக்க வச்சுட்டேன். ஸோ கொதிக்க வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு சின்ன சோயா தான் நான் எடுத்திருக்கேன். இது ஒரு ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா இதில் வேகட்டும். ஸோ இது நல்லா கொஞ்சம் உப்பி வரா மாதிரி இருக்கும். அந்த டைமில் நீங்கள் எடுத்து நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது அதே பாத்திரத்தில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கிறேன். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது கூட ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதை லோ ஃப்ளேம்லேயே இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அடுத்து சோயாவை நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணி அதை நல்லா அதில் இருக்கிற தண்ணி எல்லாமே பிசைஞ்சு எடுத்து வச்சிட்டேன். ஸோ அதை இது கூட சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். ஸோ டேஸ்ட் வந்து கொஞ்சம் கூட இருக்கும், அதனால தான் இதை ஒன்றோட ஒன்று நல்லா அந்த மசாலாவில் கலந்து எடுத்து ஓரமாக வச்சுருங்க. ஸோ நெக்ஸ்ட் இப்போ நம்ம கிரேவி செஞ்சுக்கலாம். அதுக்கு ஒரு வாணலில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் வந்து நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கிறேன். இப்போது ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா இது கூட கரம் மசாலாஸ்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு, பட்டை, லவங்கப்பூ ஒரு ரெண்டு மூணு எடுத்திருக்கேன். ஸோ அதையும் சேர்த்து அது நல்லா கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். ஸோ சின்ன வெங்காயம் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, அது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கூட இருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாசனை எல்லாம் போகணும். ஸோ அது கூட வெங்காயமும் நல்லா டார்க் அண்ட் ப்ரௌன் கலரில் ஆகணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நான் வந்து இன்றைக்கி ஒரு பெரிய தக்காளியை வந்து இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஸோ இன்றைக்கி நான் தயிர் சேர்க்க போகிறேன். தயிர் சேர்க்கறதுனால தக்காளி வந்து நான் கம்மியாக சேர்த்துருக்கேன். நீங்கள் தயிர் இல்லை அப்படின்னா இன்னும் ஒரு தக்காளி கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். ஸோ இது வந்து ஒரு நாலு பேர் சாப்பிட்லாம் இதனுடைய அளவு. இப்போது தக்காளி ஸ்மெல்லாம் போகிறதுக்காக நான் தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இது சேர்க்கறதுனால சீக்கிரமாக இந்த தக்காளியோட ஸ்மெல் எல்லாமே போயிடும். ஸோ இதெல்லாம் நல்லா கலந்ததுக்கப்புறமா தக்காளி ஸ்மெல் எல்லாம் நல்லா கிளியராக போனதுக்கப்புறமா ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலா, சிக்கன் மசாலா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். சிக்கன் மசாலா இல் இல்லை அப்படின்னா நீங்கள் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறமா குழம்பு மிளகாய் தூள் நம்ம வீட்டில் அரைப்போம் இல்லையா, அந்த மிளகாய் தூள் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஸோ காரம் வந்து ஃபஸ்ட்டு நம்ம சோயாவில் சேர்த்ததுனால இதில் கொஞ்சம் மீடியமாகவே சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் நல்லா மசாலா ஸ்மெல் போனதுக்கப்புறமா ஒரு அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் வந்து க போட்டதுமே சீக்கிரமாக நீங்கள் கலந்து விட்டுக்கோங்க, இல்லைன்னா திரி திரியாக போயிடும். இது நீங்கள் வெரைட்டி ரைஸு கூட வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ நீங்கள் நான்வெஜ் சாப்பிடாத டைமில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஆயில் எல்லாமே மேலே பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க சோயாவை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒன்றோட ஒன்று நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம தக்காளி அரைச்சோம் இல்லையா, அந்த மிக்சி ஜார்லேயே நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நார்மல் வாட்டர் ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதை ஒரு டென் மினிட்ஸ் நீங்கள் வந்து அப்படியே கொதிக்க விட்டுருங்க. இது நல்லா கொதித்து ஆயில் எல்லாம் மேலே பிரிஞ்சு வரும். ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் வந்து சர்வ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஒரு பதினஞ்சு நிமிஷம் நான் அப்படியே விட்டுட்டேன். ஸோ லோ ஃப்ளேமில் தான் வச்சேன், ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. ஸோ சூப்பரான சோ சோயா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களை இன்னொரு ரெசிபியோடு பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.